Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்கள், இந்த செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லட உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடி வந்து வரலாங்க. குடிமங்கலம் டு தாராபுரம் ரோட்டில் பொன்னாவரம் வந்தும் வரலாமுங்க. இந்த லேண்டுக்கு ரெண்டு வழி இருக்குதுங்க. மொத்தம் எழுபது சென்ட்டுங்க. சூப்பரான பூமி. எழுபது சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதி வருங்க. சூப்பரான பூமிங்க. நம்ம பூமி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, விவசாயம் எல்லாமே இருக்குதுங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க, விவசாயம் இருக்குதுங்க. எல்லாமே நம்ம பூமிக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பேஸ் பார்க்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, கோழி பண்ணை ஓடுறதுக்கு சூப்பரான பூமிங்க. பிராய்லர் பண்ணை ஓடுறக்குங்க. கிழக்கு மேற்கு வந்து நீளம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை ஓடுறதுக்கு லேண்டு தேடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல கிழமேற்கு நீளம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்த எதிர்த்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்கார் வாங்கி அது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரிக்கு வந்து ஒரு சின்ன பூமி தானே, ஒரு ஏக்கராங்க வாங்கி அவங்க தென்னங்கன்று வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிறதுங்க. அதை ஒட்டு மாதிரி தான் நம்ம இன்றைக்கி பூமி பார்க்குறோங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோடு வசதி இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி கோழி பண்ணை ஓடுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் பண்ணுறக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூமி செட் ஆகுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமான பூமி. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி இங்கேயே குடியிருக்கோன்னாலும் இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டருங்க. பொன்னாவரங்க. பொன்னாவரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர்ல இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. செம்மண்ணாக தெரியறது மட்டும்தானுங்க. பேப்பர்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. தெளிவான பேப்பருங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வந்து இவ்வளோ சூப்பரான பூமி பார்க்கறது ரொம்ப சிரமங்க. உங்களுக்கு ரோடு கார்னராக வருங்க. அது ஃபுல்லாக வீடியோலேயே காமிக்கணுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு கிலோமீட்டர் வராதுங்க, குறைவாக தான் வருங்க. வில்லேஜுக்கு நியரஸ்டான பூமி தானுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாக தான் இருக்குதுங்க.
ஆன் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கிழக்கு மேற்கு நீளம் வந்து அதிகம்ங்க, பட்ஜெட்டும் கம்மிங்க. பாருங்க, கார்னர் ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதி இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்துலையெல்லாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, அதுதான் வந்து வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. உங்களுக்கு வந்து பூமியை வந்து வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிச்சிடணுங்க. உழவு ஓட்டிக்கிற பூமி மட்டும்தானுங்க. நல்லா செம்மண் பூமி. பார்த்தீங்களா, ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதி வருங்க. பாருங்க, பஸ் ரூட் வருங்க. பஸ் போகுதுங்களா? பஸ் போகிற ரூட்டுக்கு நியரஸ்ட்டாக தான் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. நீங்கள் கோழி பண்ணை ஓடுற மாதிரி இருந்தால் இந்த பூமி மிஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி பூமி பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம்ங்க. ஏன்னா உங்களுக்கு பூமி ஃபுல்லாக வீடியோவில் காமிச்சா தான் உங்களுக்கு தெரியுங்க. அதனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிச்சிட்டுருங்க. பட்ஜெட்டு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிக்கே கம்மி பட்ஜெட் தானுங்க. எழுபது சென்ட்டுங்க. இதுமோட ரேட்டு மொத்த விலை இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்ங்க. உங்களுக்கு ஏறக்குறைய எழுபது சென்ட்டுங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு பக்கமாகவே வந்துடுங்க. ஒரு ஏக்கராங்க பக்கமாகவே வந்துடுங்க. எழுபது சென்ட்டும் சேர்ந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபா வருங்க. ஒரு ஏக்கரா கிடையாதுங்க, மொத்தம் எழுபது சென்ட்டு தானுங்க. ஏக்கரா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த விலை தான் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரோடு அக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெயின் ரோடு வந்து பக்கத்தில் இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோடுங்க. இன்னொரு ரோடு வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் ரோடுங்க. ரெண்டு மெயின் ரோடுமே இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. பூமி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டுனுங்க. பூமி வாஸ்து முறைப்படியும் இருக்குதுங்க. ஜலமூலை இழுத்த மாதிரிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பகுதிங்க. இந்த மூலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுங்க. ஜலமூலை வந்து வாஸ்துப்படி இலக்கணங்க. அதே மாதிரிக்கே தான் இருக்குதுங்க வைங்களேன். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணணுங்க. ஃபென்சிங் ஒன்று மட்டும் வந்தால் உடனே பண்ணணுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடுகளாக இருக்குங்க. பாருங்க, அந்த காரு போகுது பாருங்க. அதான் வந்து ரோடுங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே ரோடுங்க. நம்ம பூமியை தாண்டி தான் வந்து நிறையா பேர் இதில் வந்து உள்ளே போகிறாங்க. அதனால் வந்து ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க. இந்த பூமி வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா இந்த மாதிரி பூமி வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. ஏதாவது ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் வந்து இந்த மாதிரிக்கு வந்து உங்களுக்கு அமையுங்க. கம்மி பட்ஜெட்டுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே வாங்கி வச்சாலும் ரெண்டாவது வந்து ரீசேல் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ரா ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா இது ஆல்ரெடி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த பூமிங்க. இப்போ வந்து விவசாயம் பண்ணலிங்க. சேல் பண்ணுறதுனால வந்து விவசாயம் பண்ணலிங்க. ப்ளைனாக வந்து ஓட்டி வச்சுக்கிறாங்க. பாருங்க, பூமி பார்த்தா அழகாக இருக்குது பாருங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பூமி பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.